ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஜோதிடப்படி நாம் ஒவ்வொருவரின் பிறந்த நட்சத்திரமும் அத்துடன் நமது தசாபுத்தி காலங்களில் கிரகம் சஞ்சாரிக்கும் நட்சத்திரமும் நமது வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த தாக்கங்களிலிருந்து வரும் கர்ம வினைகளை குறைக்க ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட சிவன் வடிவத்தை வழிபடுவது சிறப்பானது. பெரிய யாகங்கள், ஹோமங்கள் தேவை கிடையாதுங்க. நான் சொல்லும் இந்த தெய்வத்தின் திருவுருவ படம் கண்ணுக்கு தெரியும்படி இருந்தால் போதுங்க. நட்சத்திர வாரியாக சிவன் வடிவங்களை பத்தி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கோமாதாவுடன் இருக்கும் சிவன் அல்லது காமதேனுவுடன் இருக்கும் சிவனை வழிபடலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்வதி தேவியுடன் சேர்ந்த சிவனை வழிபடலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மர உரி தரித்த தவக்கோல சிவனை வழிபடலாம் அல்லது நெற்றிக்கண்ணை திறப்பது போல் இருக்கக்கூடிய சிவனை வழிபடலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் சந்திரன் இல்லாத சிவனை வழிபடலாம். தனியாகவோ ஜோடியாகவோ இருக்கலாம். மிருகசீடம் நட்சத்திரக்காரர்கள் பார்வதி, சிவன், விநாயகர், பாலமுருகன் இருக்கும் படத்தை வழிபடலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நடராஜர் சிலையை வைத்து வழிபடலாம். மஞ்சள் அல்லது சந்தனம் வைத்து வழிபடுவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் பால கணபதி, பாலமுருகனுடன் சிவன் இருப்பது போல் வழிபடலாம். பூசம் நட்சத்திரக்காரர்கள் நீலகண்டர், நஞ்சுண்டன், நிறமாறிய சிவனை வழிபடலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சங்கர நாராயணன் அல்லது பெருமாளுடன் சேர்ந்த சிவனை வழிபடலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மடியில் விநாயகர் அல்லது முருகனை அமர்த்திய சிவனை வழிபடலாம். பூரம் நட்சத்திரக்காரர்கள் அர்த்தநாரீஸ்வரரை வழிபடலாம். உத்தரம் நட்சத்திரக்காரர்கள் கால்மாறி ஆடிய நடராஜரை வழிபடலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவக்கோலத்தில் உள்ள சிவன் நெற்றிக்கண் தெரியணுங்க, அந்த மாதிரி சிவனை வழிபடணும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நந்தியம் பெருமானுடன் உள்ள சிவனை வழிபடணும். பொதுவா இவங்க நந்திக்கும் சிவனுக்கும் இடையில செல்லக்கூடாது. பிரதோஷ வழிபாடு சிறப்பு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் இருக்கிற மாதிரி வழிபடலாம். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் பெருமாள் வழிபட்ட சிவன், அதாவது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை வழிபடலாம். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் பால கணபதி, பாலமுருகனுடன் சிவன் இருப்பது போல படத்தை வாங்கி வழிபடலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நந்தி உள்ள சிவனை வழிபாடு செய்யலாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கழுத்தில் பாம்பு இருக்கும் சிவனை வழிபடலாம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிவனும் பார்வதியும் காதல் கோலத்தில் இருப்பது போல படத்தை வைத்து வழிபடலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலையில் அமர்ந்த சிவன், அதாவது ரிஷப வாகனத்தில் அமர்ந்த சிவனை வழிபடலாம். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் தனித்த சிவனுடன் விநாயகர் இருப்பது போல் படம் வாங்கி வழிபடலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மணக்கோலத்தில் அமர்ந்த சிவன் வழிபாடு செய்யலாம். சதயம் நட்சத்திரக்காரர்கள் நடராஜர் பெருமானை வழிபாடு செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பாலகணபதி, பாலமுருகனுடன் சிவன் இருப்பது போல் உள்ள படத்தை வாங்கி வழிபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கைலாயத்துடன் பார்வதி சிவன் சேர்ந்த நிலையில் இருக்கும் படத்தை வாங்கி வழிபடலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எல்லா தெய்வங்களும் சேர்ந்து காட்சியளிக்கும் சிவனை வழிபடலாங்க. இது உங்களோட கர்ம வினைகளை குறைக்கவும் ஆன்மீக பலத்தை பெறவும் விரும்புபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.